வணக்கம். அதிர்ஷ்டம் தரும் அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான நேரம் உங்களுக்கு வந்துவிட்டது. சரி, இந்த தொகுப்பில் சனி பெயர்ச்சி ஆயிருச்சா ஆகலையா அப்படிங்கிற தலைப்பில் பேசி கொண்டு வருகின்றோம். இன்றைக்கி நிறைவாக மீனராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். எல்லா ராசிக்காரன் பார்த்தாச்சு. இந்த மீனராசிக்காரங்க எங்களுக்கு என்னையா, எங்களுக்கு தான் சனி பயிற்சியான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மீனத்தில் மீன பயிற்சி ஆயிடுச்சு, எங்களுக்கு ஏழரை தொடங்கிருச்சா அப்படின்னு மீனராசிக்காரெல்லாம் கேட்குறாங்க. உங்களுக்கு உண்டான தீர்வு இந்த பதிவு. சரி, வருகிற 5/3/2025 பங்குனி 1ஆம் தேதி அன்னைக்கு தான் சனி பெயர்ச்சின்னு எல்லாம் போட்டிருக்காங்க. அடியேனும் போட்டு, ஆனால் சனி பெயர்ச்சி கிடையாது. ஒரு நட்சத்திரத்திலிருந்து இன்னொரு நட்சத்திரத்துக்கு பெயர்ச்சி ஆகின்றார். என்ன சாமி அப்படின்னா, இந்த கும்பராசியில் இருக்கார் அவர், இன்னும் அவர் சொந்த வீட்டில் இருக்கிறாரு, இன்னும் மீனராசிக்கு போகல. என்ன அப்படின்னா, அவர் சதய நட்சத்திரத்தில் உட்கார்ந்து ராகு சதப்பெற்று ஓடிக்கிட்டு இருக்கார். அவர் புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாகத்துக்கு போகிறது தான் 15/3/2025. அப்போ இன்னும் பாதி, அதான் சொல்லுவோம், இதில் உடைபட்ட நட்சத்திரம் சொல்லுவோம். இந்த புரட்டாதி நட்சத்திரம் உடைபட்ட நட்சத்திரம் எப்படிங்கன்னா, 3 பாதம் கும்பத்தில் தான் இருக்குது. கடைசி 4ஆம் பாதம் தான் எங்கே போகுது அப்படின்னா, அதுதான் மீனத்துக்கு போகுது. அப்போ 4ஆம் பாதத்துக்கு என்னைக்கு போகிறாரோ அன்னைக்குத்தான் மீன சனிப்பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கொள்ள முடிய. நீ இப்போயே சனிப்பெயர்ச்சி ஆயிடுச்சு, மீனராசிக்காருக்கு ஏழரை ஆயிடுச்சு, ஜென்மச்சனி உண்டாயிருச்சு, எல்லோரும் கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் அது ஏற்றுக்கொள்ள முடியாது. என்ன அப்படின்னா, இது வாக்கிய முறைப்படி கணிக்கப்பட்ட அமைப்பு. அதாவது திருக்கணிதங்கிறது சமீபத்தில் 200 ஆண்டுகளுக்கு முன்னால் திருத்தி அமைக்கப்பட்ட கணிதம் திருக்கணிதமாக இருக்கின்றது. அது பக்கம் போய்கிட்டு இருக்கு. இது வாக்கிய கணிதம் அருளாளர்கள், முன்னோர்கள், நம்மளுடைய குருமாரெல்லாம் நடந்து அதை எழுதி அதை முறைப்படி கொண்டு வந்தவங்க தான் இந்த வாக்கிய முறைப்படி பார்த்து கொண்டு வருகின்றோம். வாக்கியங்கிறது முழுமையான அந்த ஆதியிலேருந்து வந்த மரபு. திருக்கணிதம் இப்போ வந்தது சொல்லுவாங்கள்ல, சமீபத்தில் வந்தது ஐயா அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி சமீபத்தில் வந்து ஒரு எடுக்கப்பட்ட தொகுப்பு. இப்போ இந்த ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 24 மணி நேரம் இருக்குது. 12 மணி நேரம் யாருக்கு சொந்தம் அப்படின்னா சூரியனுக்கு சொந்தம். மீதி 12 மணி நேரம் யாருக்குன்னா சந்திரனுக்கு சொந்தம். ஆனால் என்ன பண்ணி போட்டோம், நைட்டு 12 மணிக்கு மேலேயே ஒரு சைக்கிள் விற்றா கூட மறுநாள் கணக்கு போட்டு டிக்கெட் கொடுக்காரு அந்த டோக்கனை. என்னய்யா அது 12 மணி ஆயிடுச்சுங்க, மறுநாள் தாங்க அப்படிங்காரு. சரி, நைட்டு பூரா பார்க்கும். மறுநாள் 12 மணி, பகல் 12 மணி மாற்றி கொடுப்பாரா? இரவு 12 மணி மாற்றி கொடுக்காரு. அப்போ சந்திரனுக்கு என்னையா கணக்கு அப்படின்னா வெறும் 6 மணி கணக்காக. எப்படி சூரியனுக்கு 12 மணி நேரம் ஒதுக்கணுமோ அதே மாதிரி சந்திரன் 12 ஒதுக்கணும்ல. என்ன அப்படின்னா சூரியனும் சந்திரனும் யாருன்னா, சூரியன் லக்னத்தை குறிக்கக்கூடியவர், சந்திரன் ராசியை குறிக்கக்கூடியவர். இந்த சூரியனும் சந்திரனும் உடலும் உயிருமாக இருக்கின்றார்கள். உயிருக்கு அப்புறம் தான் உடல். அப்போ ரெண்டு பேருமே ஒருத்தர் மாத்துக்காரன், ஒருத்தர் பிதிர்காரகன். மாத்திருக்காரங்கிறது சந்திரன், பிதிர்காரங்கிறது சூரியன். அதான் தாய் வழி ஒன்று, தந்தை வழிம்போம். அப்படி இருக்கும்போது இந்த கும்பத்தில் இருக்க சனி பகவான் மீன சனிப்பெயர்ச்சி அப்படின்னு ஆகிறதுக்கு இன்னும் ஒரு வருஷ காலம் இருக்கிறது. அது உங்களுக்கு தெளிவாக விளக்கமாக சொல்லிடுவோம். 15/3/2025 புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் அவர் பிரவேசமாகிறார். அதுக்கப்புறம் 13/4/2025 ரெண்டாம் பாதத்தில் போய் அந்த பிரவேசமாகிறார். அதாவது ஒரு இப்போ எப்படின்னா, ஒரே வீடு, அந்த வீட்டில் 4 ரூம் இருக்குது. 4வது ரூமு மாடியில் இருக்குது, 3 ரூம் கீழே இருக்குது. அந்த 3 ரூமில் ஒவ்வொன்றா நடந்து போகிறாரு. அப்புறம் 22/5/2025 மூணாம் இடத்துல போய் சனி பகவான் மூணாம் பாதத்துக்கு போகிறார். அந்த மூணாம் பாதத்துக்கு போனவர் 2/7/2025 புரட்டை 3லேயே வக்கரமாயிடுறாரு. வக்கரம்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து போவோம் அப்படிம்போம்ல, வக்கரம்னுங்கிறது. அப்புறம் 2ல் வக்கரமாகி 2ஆ ரிட்டர்ன் வர்றாரு. என்னமோ பொருளை மறந்து வச்சுட்டு உங்களுக்கப்பா போய் பாட்டுன்னு சொல்லி 21/8/2025 புரட்டாய் 2ஆம் இடத்துல போய் சனி வக்கரப்பட்டு 3/10/2025 1ல் போய் சனி வக்கரம் ஆயிறார். வக்கரம்னா என்ன சொல்லுவாங்கள்ல, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து போவோமியா அப்படின்னு மாதிரி கொஞ்சம் இருப்பார். அதுக்கப்புறம் 17/11/2025 வக்கர நிவர்த்தி. சரி போவோம், எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் யோசனை பண்ணியாச்சு, ரெஸ்ட் எடுத்தாச்சு, கிளம்புவோன்ட்டு வேகமாக புறப்படுறாங்க. அப்போ 26/12/2020 புரட்டாதி 2ல் போய் சனி வக்கர, அதாவது அதிசார ஓட்டம், வேகமாக போகணும் இல்லையா, அதனால் அதிசார ஓட்டத்தில் போகிறாரு. 5/2/2020 புரட்டாதி 3ல் போய் அதிசார ஓட்டம். அதுக்கப்புறம் தாங்க 6/3/2026 நாலாம் பாதத்தில் போய் மீனராசியில் போய் அவர் பெயர்ச்சி ஆகிறார். அதுதான் சனி மகா பெயர்ச்சி. நம்ம பாண்டிச்சேரி திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் திருக்கோயிலில் அந்த யாக பூஜை நடந்து சிறப்பு அபிஷேகம் நடந்து சனி பெயர்ச்சி மிக சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதையும் நீங்கள் பார்க்கலாம்.
இப்படித்தான் இது வரமுறையோட வாக்கியம் இருக்குது தவிர, சும்மா நம்ம 15ஆம் தேதி 3ஆம் மாதம் பங்குனி 1ஆம் தேதி பெயர்ச்சியாக சொல்ல முடியாது. அவர் அந்த இடத்துக்கு போகிறாரு, அந்த இடத்துக்கு அதிர்வலை கிடைக்கும். ஒரு வீடு வாங்க போகிறீங்கன்னா, வீடு வந்து வாங்குகிற அமையில் ஒரு இடம் வாங்குறீங்க, இடம் வாங்கி போட்டாச்சு. அந்த இடம் வாங்குகிற நேரம் 15/3. அப்புறம் இடம் வாங்கி கொஞ்சம் என்ன பண்ணுவீங்க, முதல்ல ஒரு பூமி பூஜை பண்ணுவோம், அப்புறம் போர் போடுவோம், அப்புறம் கொத்தனா கூப்பிட்டு ஒரு கட்டணம் கட்டி அவர் பால் காய்ச்சுற நாள் தான் இந்த 6/3/2026. அது வரைக்கும் மேலே வேலை ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் அவர் ரன்னிங்கில் இருப்பார். இப்படித்தான் அந்த சனிப்பெயர்ச்சி எடுத்துக்கணும் ஒழிய, நம்ம வாட்டுக்கு மீனத்தில் போய் சனிப்பெயர்ச்சி ஆயிடுச்சு அப்படின்னு எடுத்துக்கொள்ள முடியாது. சரி, இப்போ 15/3/2025 எப்படி உங்களுடைய ராசி கட்டமும் இந்த அமைப்பு எப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். உங்களுடைய கதாநாயகன் குரு பகவான் எங்கே இருக்காருன்னா ரிஷபத்தில் இருக்கிறார். ரிஷபத்தில் குருவாக இருந்து அவர் சொந்த வீட்டில் இருந்து 3ஆம் இடத்துல போய் மறைஞ்சு நிறைஞ்சிருக்கிறார். குருவை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் மறைஞ்சாலும் அவர் அதான் சொல்லுவாங்க, கெட்டாலும் மேன்மக்கள் மேல் மக்கள்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதன் நல்ல உயர்ந்த இடத்துல இருந்து பதவியிலிருந்து விலகி வந்தாலும் அவன் இடத்துக்கு அவன் என்றைக்குமே தனிப்பட்ட ஒருவனாக தான் இருப்பான். அதனால் ஒவ்வொரு அதிகாரிகள், ஒரு அரசியல்வாதிகள் ஒரு மிகப்பெரிய இடத்த போனால் அந்த இடத்த யாரும் பிடிக்க முடியாது, அவர் ஜெயித்தாலோ தோத்தாலோ. அந்த மாதிரி குரு பகவான் அவர் வீட்டிலேருந்து 3ஆம் இடம் மறைஞ்சாலும் அவர் என்றைக்கும் உத்தமமானவர் தான். 3ஆம் இடத்துல இருக்க குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கார். அவர் எதிரியாக இருந்தாலும் அவர் சுப வீட்டில் தான் இருக்கார், சுபகிரகத்தோடு தான் இருக்கார். அப்போ சுபகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன இருக்கும் அப்படின்னா சிற்றின்ப செல்வத்தில் பிரியமாக இருக்கக்கூடுவார். இப்போ பொதுவாக மீனராசிக்காரங்களுக்கு வந்து சிற்றின்பம் நல்லா சிறப்பாக இருக்கும். இப்போ மீனராசி பிறந்தவங்களுக்கு திருமணமாகும், ஏன்னா சிற்றின்பம் கிடைக்கணும்ல. குழந்தை இல்லாத குழந்தை பிறக்கும், வீடு வாகனம் வாங்குவீங்க, நகைகள் ஆபரணம் வாங்குவீங்க, சொந்த வீடு வாங்குவீங்க, இல்லை சொந்த வீடு கட்டுவீங்க. ஒரு சின்ன, அதாவது உலகில் செல்வங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அவர் இருக்கிற வீடு சிற்றின்பம் தரக்கூடிய சுக்கிரன் வீடு, அங்கே அதுதானே கிடைக்கும். அப்போ அதைத்தானே கொடுப்பாரு. இப்போங்க ஒரு இங்கேருந்து ஒரு மலைக்கு ஊருக்கு போகிறோம், பயங்கரமாக பசிக்குது, நம்ம நினச்ச சாப்பாடு கிடைக்காது, ஆனால் அங்கே இருக்கிற சாப்பாடு சாப்பிட்டுக்கணும். அந்த மாதிரி அவர் இடத்துல இருந்து அவருக்கு என்ன கிடைக்குமோ அதை விதைக்கிறார். உங்களுக்கு யாருக்கு? மீனராசிக்காரருக்கு என்ன இருக்குது? சிற்றின்பம் இருக்கியா, அள்ளி சாப்பிடுயா, வேறு வழி இல்லையா? பேரின்பத்துக்கு அதிபர் குரு பகவான் சிற்றின்ப வீட்டில் சிற்றின்பத்தை கொடுக்க முடியும்.
அப்படித்தான் அப்படி எடுத்துக்கிற வேண்டியது. சரி, உங்கள் ராசியில் யாராக இருக்காருன்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசியிலேயே சூரியன், புதன், ராகு, சுக்கிரன் இவங்கெல்லாம் வலிமையாக உட்காந்துருக்குறாங்க. சுக்கிரன் உச்சம் பெற்ற இடம் இதுதான், அதில் வக்கரமாக இருக்கார். அதோட ராகு உட்காந்துருக்காரு, கூட புதனும் சூரியன் உட்காந்துருக்குறாங்க. அப்போ 4 கிரகம் உங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு உங்களை ஒரு ஆட்டி ஆட்டி வைக்கிது. எப்படி அப்படின்னா, நிறைய பொறுப்புகளையும் கொடுத்து அதுக்குண்டான சிரமத்தையும் கொடுத்து சிரிக்கவா சிரமப்படவான்னு ஒரு ஆதங்கத்தில் வண்டி ஓடிக்கொண்டு இருக்கின்றது. இன்பமும் துன்பமும் ரெண்டு தராசு இருக்குங்க, அப்படி இருக்குது. ஏன்னா உபய வீடு வந்து. அப்போ நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. நீங்கள் எதை எடுத்துக்கிறீங்களோ அதுவாக நீங்கள் ஆகிவிடுகிறீர்கள். குருபகவானை பொறுத்த வரைக்கும் மொத்தத்தில் மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சகிப்புத்தன்மை எப்பவும் இருந்தால் உங்கள் வாழ்க்கை என்றும் வசந்தமாகவே வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே இருப்பீர்கள். இதுதான் மிகப்பெரிய சொத்து உங்களுக்கு. உங்கள் வீட்டில் 2ஆம் இடம் சுத்தம், 3ல் குரு உட்கார்ந்து மறைஞ்சிருக்கார், 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். இந்த லக்கணத்தை உங்கள் ராசியில் 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறனால சொந்த இடம் வாங்கிறது, உடன் பிறந்தவங்களுடைய உதவிகள் கிடைக்கிறது, ஸோ அதே மாதிரி தாய் தாப்பனுடைய சொத்துக்கள் கிடைக்கிறது, இல்லை அவங்க மூலியம் சுப நிகழ்ச்சிகள் வர்றது, இந்த மாதிரி இளைய சகோதரர்கள் மூத்த சகோதரனால் ஒரு சுப விரயம், சுப நிகழ்ச்சி, வெளியூர் பிரயாணங்கள் இந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் தாய்க்கு சின்ன சின்ன உடல்நிலை பாதிப்பு வந்து விலகும். உடன் பிறந்தவருக்குள்ள சின்ன சின்ன கசப்புத்தன்மை இருக்கும், இருந்தாலும் அது காலப்போக்கில் சரியாகிவிடும். அதே போல் உங்கள் ராசியில் 5 சுத்தம் 6 7ஆம் இடத்துல கேதோடு சந்திரன் இருக்கார். கேதுங்கிறது என்ன அப்படின்னா கலஸ்தஸ்தானம். இப்போ மீனராசியில் பிறந்தவங்க கலஸ்தரானத்தில் இருக்குன்னா 7ஆம் இடத்துல வந்து சந்திரனும் கேது இருக்கனால சந்திரன் யோகாதிபதி, கேது ஞானக்காரகன். அப்போ எப்படி இருக்கும்? ஒரு இன்பத்தையும் கொடுத்து சின்ன சங்கடத்தையும் கொடுக்குற மாதிரி ஒரு அமைப்பு வந்துடும். அதனால தான் பொறுமையாக இருக்க சொல்கிறோம். கலஸ்தரக்கானத்தில் போய் 7ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிற சிறப்பு. ஆனால் கூடு கேது வந்து குருவுக்கு யோகாதிபதி, சந்திரனுக்கு பாதகதி இல்லை. சந்திரனுக்கு கேது என்ன ஆகும்? ஒன்று மன சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொடுப்பான், இல்லை உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொடுப்பான்.
அப்போ ஏதாவது ஒரு குறையை கொடுத்து கொண்டே இருப்பான் இந்த கேது. அது ரொம்ப நாள் கிடையாது. அது கிட்டத்தட்ட ஒரு ஏப்ரல் மேக்குள்ளே அவர் மேலே அந்த ராகு கேது பயிற்சி ஆகும்போது அவர் கேது பகவான் சிம்மத்துக்கு போயிடுவார். அப்போ உங்களுக்கு சிரமங்கள் குறையும். அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருந்தால் பெருமையாக வாழலாம். சரி, 8 சுத்தம், 9 சுத்தம், 10 சுத்தம், 11, 12ஆம் இடத்துல உங்கள் வீட்டில் 12ஆம் இடத்துல யார் இருக்கா? சனி பகவான் உட்கார்ந்துருக்கு. அந்த சனி பகவான் உட்கார்ந்து சதய நட்சத்திர சாரம் பெற்று உங்கள் நட்சத்திர உங்களுடைய ராசி நாயகனுடைய நட்சத்திர அதிபதி சாரத்தை வாங்க போகிறாரு. எப்போன்னா அதை 15/3/2025. அப்போ சனி பகவான் நட்சத்திரம் சாரபாகம் என்ன ஆகும்னா, ஆயுள்காரகன் உங்கள் வீட்டில் போகும்போது ஆயுள் பலமாக இருக்கும். அப்போ ஆயுள் பலமாக இருக்கும்போது உங்களுக்கு ஒரு உடம்பில் ஒரு முன்னேற்றங்கள் உண்டாகும். அவர் சாரம் பெறனால சுக்கிரன், ராகு, புதன் இவங்கெல்லாம் நண்பு இருக்கிறனால புதன் நல்ல கல்வி ஞானத்தை அள்ளி வழங்குவான். ராகுவும் சுக்கிரனுக்குனால நல்ல போகத்தை நல்லா அள்ளி வழங்கும். போகம் நல்லா கிடைக்கும், போகமும் கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதாவது நினச்சி பார்க்க முடியாத சில அற்புதங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் எதிர்பாராமல் கிடைக்கிறது. எந்த அளவுக்கு போகத்தை அனுபவிக்கிறோ அந்த அளவுக்கு யோகமும் உங்களுக்கு கிடைக்கும். புதிய புதிய நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு பழக்கமாவாங்க. அவங்க மூலியமாக உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள், நல்ல பண வசதிகள், இட வசதிகள், வீடு வசதிகள்லாம் உண்டாக்குறது, பழையதை போட்டு புதுசு வாங்குறது, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடிய யோகமும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இருக்குது. சரி, மொத்தத்தில் மீனராசிக்காரங்களுக்கு இந்த சனி புரட்டாதி நட்சத்திரம் உங்கள் உங்களுடைய ராசிநாதனுடைய சாரம் பெறனால புதிய நட்புகள் உருவாகும். யாரும் தெரியாது, அவங்க நட்பாயிருவாங்க. அவங்க வந்து உங்களுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் இருந்தாலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதில் பண விஷயத்தில் நல்லா பழகிருப்பாங்க, நல்லா பணம் திடீர்னு பணம் வாங்கிடுவாங்க, கொடுக்க மாட்டாங்க, பகையாயிரும். நல்லா பழகுவாங்க, நல்லா செஞ்சு கொடுப்பாங்க. ரெண்டாவது அவங்க வந்ததே உங்கள்கிட்ட எதிர்பார்க்கத்தான் வந்திருக்கிறாங்கன்னு அர்த்தம். அது யாராக இருந்தாலும் உங்கள்கிட்ட ஒருத்தன் பழகுறாங்க, உங்கள்கிட்ட பேசுகிறாங்கன்னா உங்களுடைய எதிர்பார்ப்பு அவங்களுக்கு தேவை. ஆகையினால் அவங்ககிட்ட நீங்களாம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அது யாராக இருந்தாலும் அதுதான். ஏன்னா மீனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யார்கிட்ட போனாலும் அவங்க உங்கள்கிட்ட போனாலும் எதிர்பார்ப்பு இல்லாமல் உங்கள்கிட்ட எந்த வேலையும் ஆகாது.
இப்படிப்பட்ட சனி பகவான் இந்த குருவோட வீட்டுக்கு போகிறதுக்கு இன்னும் ஒரு வருஷம் டயம் இருக்குது. அதனால் யாரும் கவலைப்பட வேண்டாம். அப்படியே ஆனாலும் 30 வயசுக்குள்ளவங்களுக்கு தான் அதை யோசிக்கணும். என்ன செய்யலாம், திருநள்ளாறு போயிட்டு வரலாம், இல்லைன்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்து தசாநாயகன் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன் கூடும் குறையும் ஒழிய ரொம்ப பயப்பட வேண்டாம். ஏன்னா சனி வந்து குருவோடு வீட்டில் இருக்கும்போது அது நல்ல குணங்களும் நல்ல எண்ணங்களுக்கும் மொழிய மற்றபடி நெகட்டிவான பலன் கிடைக்காது, கவலைப்பட வேண்டாம். ரெண்டாவது, 30 வயசுக்கு மேலே உங்களுக்கு நல்ல யோகம். இப்போ ஏழரை சனி ஒன்றாலும் இந்த ஏழரை சனிலேயே சொந்த வீடு வாங்கக்கூடியவங்களாம் இருந்திருப்பாங்க, கல்யாணம் முடித்தவங்க வந்திருப்பாங்க, குழந்தை பத்தவங்க வந்திருப்பாங்க. என்ன சுப விரயத்தோட உன்னை இழந்து உன்னை பெறக்கூடிய கொடுப்பார். சனி பகவான் வந்து எடுத்தவொடனே கொடுத்துட மாட்டார். உன்னை கூட உன்னை பெறு அப்படிம்பார். இப்போ கல்யாணம் முடிய போகுது, அப்பா அம்மா இழந்தால் தான் கணவன் பார்க்க முடியும், கண்ணி இழந்தால் தான் குழந்தை. அந்த மாதிரி ஒன்றை இழந்து ஒன்றை பெறுறது, அந்த மாதிரி வாழ்க்கையை கொடுப்பார். அதே போல் இந்த சனி பகவான் உங்களுக்கு நட்பு கிரகம் ஒழிய தீய கிரகம் கிடையாது. ஏன்னா சனியோட குரு சேரும்போது நல்ல ஆயுள்காரகன் குருவோட சேரும்போது நல்ல ஒரு புதிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும், புதிய முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதே மாதிரி மாணவ மாணவிகள் நல்லா படிச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது மாணவ செல்வங்களுக்கு. இந்த மீனராசியில் பிறந்த மாணவர்கள் மாணவிகள்லாம் நல்லா கொஞ்சம், ஏன்னா ராகு இருக்கனால உங்களுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். ஆனால் அதோட சுக்கிரன் புதன் சூரியன் 3 பேர் சப்போர்ட்டாக இருக்கும் போது கொஞ்சம் நீங்கள் மனசு வச்சிங்கன்னா உங்களை ஜெயிக்க யாராலும் முடியாது. அப்படிப்பட்ட கிரகம் உங்களுக்கு அமைப்பாக இருக்குது. உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்குரிய செவ்வாய் உங்கள் வீட்டிலேருந்து 4ஆம் இடத்துல இருக்கார். அதே போல் உங்கள் வீட்டிலேருந்து 3ஆம் இடத்துல குருவா சுக்கிரன் பகவான் உங்கள் வீட்டில் இருக்கார். அதே போல் உங்கள் வீட்டிலேருந்து 5ஆம் இடக்கக்கூடிய சந்திர பகவான் 7ஆம் இடத்துல கடசரானத்தை உட்கார்ந்துருக்கிறார். அந்த கடசரானத்தை உட்காந்து கேதோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார். அப்போ சந்தேகங்கள்லாம் சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு சில சங்கடத்தை கொடுத்துரும். சந்தேக புத்தி இருக்கக்கூடாது, சலனங்கள் இருக்கக்கூடாது. எப்பயுமே ரிலாக்ஸாக உங்களை வச்சுக்கிட்டிங்கன்னா, உள்ளம் தெளிவாக வச்சா உங்களுடைய மனசு எப்போ தெளிவாக இருக்கும். அப்போ நீங்கள் யார்கிட்டையும் இயற்கையாக இருந்து கொள்ள வேண்டும். அதே போல் உங்களுக்கு 3க்கும் 8க்குரிய சுக்கிரனும் தக்கன உங்களுடைய ராசியிலேயே உச்சம் பெற்றிருக்காரு, வக்கரமாக இருக்கார், சிறப்பு தான். அதே போல் உங்கள் வீட்டிலிருந்து 12ஆம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்கிறாரு.
முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குலதெய்வ அனுக்கிரகம், குலதெய்வத்துக்கு போயிட்டு வரக்கூடிய காலங்கள் உண்டாகும். அதன் மூலியமாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். நல்ல கணவன் நல்ல மனைவி அமைவாங்க. நல்ல குழந்தைய உங்களுக்கு கிடப்பாங்க. இதிலிருந்து 15/3/2025 6/3/2026க்குள்ளே நீங்கள் என்ன நினச்சிங்களோ அதில் 70% நடந்தே தீரும் என்பதில் ஐயமில்லை, ஐயமில்லை. சில பேருக்கு 100% கூட உங்கள் போட்ட திட்டத்தில் வெற்றி பெறலாம். அதுக்கு உங்களுக்கு மிக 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 முக்கியம். சனி வந்து ஒரு வீட்டுக்கு போயாச்சுன்னா அந்த வீட்டில் உள்ள அதிபதிகள் அதிதேவதை சுறுசுறுப்பாக இருந்தால் சனியோட அட்டாக்கு யாரையும் ஒன்றும் பண்ண முடியாது. அதை மட்டும் தெரிஞ்சுக்குங்க. இதுதான் சூட்சுமம். சனி ஒரு சோம்பேறிக்காரன். ஒரு வீட்டிலேருந்து ஒரு வீட்டுக்கு போகிறதுக்கு 2.5 வருஷம் எடுத்துக்கிறார். அதே சந்தை 2.5 நாளில் போயிடுறாரு. அப்போ யார் யார் சனி தசையில் அந்த சனி தசை நடக்கிறவங்க, சனி பெயர்ச்சி உள்ளவங்க, கும்பராசி மகர ராசி மீனராசிக்காக சுறுசுறுப்பை நீங்கள் எடுத்து கொண்டு விட்டீர்களா சனி பகவான் உங்கள் நல்ல யோகத்தை கொடுப்பார் என்று சொல்லி வருகிற 15/3/2025 மீனராசிக்காரங்களுக்கு அற்புதமான பலனும் நல்ல ஒரு அமைப்பும் கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. Athistam tharum yokam உங்களை வாழ்த்தி மகிழ்கிறது. மீண்டும் ஒரு தோப்புல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.